களக்காட்டூர் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியில் விமர்சையாக நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழா. அதிமுக ஒன்றிய செயலாளர் துணைவியார் ஒன்றிய கவுன்சிலர் ஆகியோர் பள்ளியில் பயிலும் இருநூத்தி இருபது மாணவ மாணவியர்களுக்கும் நினைவு பரிசு கொடுத்து ஊக்குவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட களக்காட்டூரில் உள்ள அரசினர் நடுநிலைப் பள்ளியில் இன்று பள்ளியின் புரவாளர் எட்டியப்பன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் விமர்சையாக நடைபெற்ற பள்ளியின் ஆண்டு விழா. இந்நிகழ்வில் சிறப்பு வேட்பாளராக அதிமுக காஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் மற்றும் அவரது துணைவியார் ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா ராஜ், ஊராட்சி தலைவர் நளினி டெல்லி பாபு ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் அரசு பள்ளி மாணவர்கள் பல்வேறு ஆடல் பாடல் பேச்சு போட்டி கட்டுரை போட்டி நூறு சதவீதம் வருகை பதிவேடு உள்ளிட்ட கற்றல் திறன் நிகழ்வு நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் அவர்களின் துணைவியார் ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா ராஜ் நினைவு பரிசினை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தினார். பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மரக்கன்றுகள் வழங்கினர். முன்னூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக சார்பில் அறுசுவை உணவு விருந்தளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், வட்டார கல்வி அலுவலர்கள், ஆசிரியர், ஆசிரியைகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
எட்டியப்பன் ஐயா அவர்களால்.
அடுத்ததாக எங்கள் கா கோவேஷ் மூன்றாம் பரிசு ஆண்கள் ஓட்டப்பந்தயம். ஓட்டப்பந்தயம் விஷ் இருங்க, ஒரு ப்ரோக்ராம் பார்த்துட்டு போலாம், இருங்க. ஒரே ப்ரோக்ராம் பார்த்துட்டு முடிஞ்சிச்சு. அடுத்ததாக அடுத்ததாக இரண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு.